வணக்கம்ங்க. பதிமூணு பதினொன்று இருபத்தி நாலு மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் ஐந்து விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. கன்றுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு கன்றுகளை பற்றின தெளிவான விளக்கம், நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறதுக்கு வேறு என்ன சந்தேகம் இருந்தாலும் அந்த தொலைபேசி எண்ணை நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க பன்னிரெண்டு டு பதிமூன்று மாதங்களான சுழி சுத்தமான ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. ரெண்டும் சுழி சுத்தமான கன்றுகள், இரண்டும் கழிப்பு சுழி கிடையாது, குறைப்பழுது கிடையாது, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. ரெண்டுமே நல்ல திமிழ் அமைப்புங்க, ரெண்டுமே நல்ல புறவி ஏத்தம், வால் இறக்கம், கொம்பு தலையில் ஒன்றை கண்ட மாதிரியான காளை கன்றுகள்ங்க. ஏன்னா நல்ல ஊற்றமான கன்றுங்க. இந்த மாதிரியான தரத்தில் நீங்கள் வாங்கி உடனடியாக நம்ம வந்து நுகம் வச்சு பழக்கலாம். இல்லை உழவுக்கு, ஏருக்கு, வண்டிக்கு என்ன பயன்பாட்டுக்கு வேணாலும் கன்றுகளை தேர்வு செய்யலாம். ரெண்டுமே நல்ல தரமான ஜோடி காங்கேயம் காளை கன்றுகள்ங்க. ஒன்றை கண்ட மாதிரி இருக்குங்க. ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. முக அமைப்பாகட்டும், உடல் அமைப்பாகட்டும், திமிழ் அமைப்பாகட்டும், வால் இறக்கம், நாலு கால் கருப்பு, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. ரெண்டுமே இலவார கன்றுகள். இந்த ஜோடி உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். ரெண்டு கன்றுக்குமே வந்து மூக்கு குத்தியாச்சுங்க. விற்பனை விலை ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டுமே வந்து நல்ல தரத்தில் இருக்குதுங்க. நல்ல பெருவெட்டு மாடுகளாக வந்து சேரும். நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்களும் வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறவங்களும் பண்ணலாம். ரெண்டும் நாளைக்கு ஒரு வருஷம் கழித்து ஒரு மதிப்பு கூட்டல் பண்ணி ஒரு வண்டி பழக்கமோ உழவு பழக்கமோ ஏற்படுத்தி வருடாந்திர கால்நடை திரு சந்தைகள், அதாவது கண்ணபுரம் தேர் திருவிழா, இல்லை வந்து பார்த்திங்கன்னா அந்தியூர் குருநாத சுவாமி தேர் திருவிழா, தொப்பம்பட்டி தேர் திருவிழா பழனி பக்கத்தில் ஆடி பதினெட்டு அன்னைக்கு நடைபெறுங்க. இது எல்லாமே காங்கேயம் மாடுகளுக்கான பிரத்யேகமான கால்நடை சந்தைங்க. இங்கே கொண்டு வந்து நம்ம மதிப்பு கூட்டல் செஞ்சு விற்பனை செய்யும்போது அதற்கான தொகை கண்டிப்பாக லாபமாக கிடைக்குங்க. ஏன்னா நம்ம வாங்குகிறோம், அந்த கன்றுகள் எதுக்கு வாங்குகிறோமோ அந்த பயன்பாட்டை நம்ம வந்து பழக்கணுங்க. ஒரு வண்டி பழக்கமோ உழவு பழக்கமோ இருந்ததுன்னா அந்த தேவைக்காக வர்றவங்க அந்த பழக்கத்தோடு இருக்குது, இலவார கன்றுகளாக இருக்குது, பல்லு போடாமல் இருக்குது அப்படின்னு உடனடியாக வாங்குவாங்க. தரமான கன்றுகள் ஜோடியினுடைய விலை ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு எருமை கிடாரி கன்றுங்க. கன்று நல்ல தெளிவான கன்றுங்க, கூர்வாரான கிடாரி கன்று, காம்புகள் நல்ல இடைவெளியோடு இருக்குதுங்க, வால் இறக்கம் இருக்குதுங்க. கண்ணுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மாதம் அந்த மாதிரி இருக்கும். தரமான எருமை கிடாரி கன்று, விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய்ங்க. மேய்ச்சலுக்கு உகந்த கன்றுங்க, தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குது. குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்கப்பட்டுள்ளதுங்க. நீங்கள் மீண்டும் வந்து இரண்டு மாதம் கழித்து ஒரு முறை குடல் புழு நீக்கம் செய்யலாம். வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு புதுசு மாற்றி கொடுக்குறோமுங்க. தெளிவான காங்கு தெளிவான எருமை கிடாரி கன்று விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய்ங்க. மேய்ச்சல் இருக்குது, நோய் பராமரிப்பு இல்லாமல் நோய் மேலாண்மைக்கு வந்து எருமைகளை பொறுத்த வரைக்கும் பெரியம்மை நோய் தாக்குதலோ இல்லை வந்து அதிகப்படியான இந்த கோமாரி நோய் தாக்குதலோ எதுவுமே வந்து எருமைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாதுங்க. வெயிலில் ரொம்ப நேரம் கட்டியிருந்தால் மட்டும்தான் அந்த இழப்பு வாங்கும், காய்ச்சல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா ஒழிஞ்சு எருமைகளை பொறுத்த வரைக்கும் நோய் மேலாண்மைங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு தானுங்க. நம்ம மற்ற மாடுகள் ஒரு பத்து கட்டுத்தரையில் பத்து மாடு வச்சுருக்கிறீங்க, மாடுகள் வந்து நிறைய கூலங்களை வந்து கழிச்சு போடுது அப்படின்னா அதை வெயிலில் ஒரு நாலு நாள் மூணு நாளைக்கு நல்லா காய போட்டு உடச்சிட்டு திருப்பி போட்டு அதை உதறி எருமை கன்றுகளுக்கு போட்டோம்னாலே போதுங்க. இதற்குன்னு தனியாக தீவனம் போடணுங்கிறது இல்லை, பச்சை தண்ணீர் காட்டினாலே போதுங்க. கன்றுகள் சினை பருவத்துக்கு வர்ற சூழலில் அந்த நேரத்தில் நம்ம வந்து சினை ஊசி போட்டதுலேருந்து ஒரு பத்து மாதத்துக்கு வந்து தவிடு வச்சு பழக்கினோம்னா ஒரு நல்ல மாடாக வந்து சேர்ந்துடும். எருமை கன்று வளர்ப்புக்கு வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு பண்ணலாம். விலை பதினாறாயிரம் ரூபாய். வால் இறக்கம் இருக்குதுங்க, காம்புக்கான இடைவெளி இருக்குதுங்க. நல்ல தரமான கிடாரி கன்று. இந்த முடி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு முறை குடல் புழு நீக்கம் பண்ணிங்கன்னா கம்ப்ளீட்டாக கொட்டி போயிருங்க. நாளைக்கு வந்து நிறைய சனையில் பார்த்திங்கன்னா நல்ல தெளிவான கண்ணாக வந்துடும். ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தைகளில் வியாழக்கிழமை தோறும் அதிகாலை இரண்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் நடைபெறக்கூடிய சந்தை வந்து கலப்பின மாடுகளுக்கும் எருமை மாடுகளுக்கும் அதிகப்படியாக நடைபெறுதுங்க. வெளி மாநில வியாபாரிகள் விவசாயிகள் வந்து நேரடியாக இங்கே வந்து வாங்கிட்டு போகிறாங்க. நல்ல விலை கொடுத்து தலைச்சனில் எருமைகளை வாங்கிட்டு போகிறாங்க. அங்கே வந்து விவசாயிகளுக்கு அரசாங்கம் வந்து லோன் கொடுக்கறதுனால அவங்க அதிகப்படியாக வாங்குறது தலைச்சன் மட்டும்தானுங்க. வருஷத்தில் நிறைய மாதங்களில் நிறைய வாரங்கள் வந்து அங்கேருந்து நேரடியாக வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. நல்ல திமிழ் அமைப்புங்க, நல்ல உடல் அமைப்பு, நெட்டு நீளம், தொப்புள் இறக்கம் இல்லைங்க. கண் வந்து நல்ல கூர்வாரான காளைக்கண்ணு, திமிழ் வந்து நல்ல கூரான திமிழ், நாலு கால் கருப்பு இருக்குதுங்க, வால் இறக்கம் இருக்குதுங்க, தாடை வந்து அளவான தாடை, கொம்புகள் வந்து முன்னது பின்னது மாறலை, இன்னும் மூக்குத்துல தெளிவான காங்கேயம் மயிலை காளை கன்று. விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ரேஸுக்கு, ஓட்டுக்கு இல்லை வந்து வேறு பயன்பாடு எதுவாக இருந்தாலும் இந்த தரத்தில் வாங்கி நீங்கள் பண்ணிக்கலாமுங்க. கண்ணு நல்லா நெட்டு நீளம்ங்க, நல்ல பெருங்கூட்டு மாடாக வந்து சேரும். தரமான காங்கேயம் மயிலை காளை கன்று, வயது பன்னிரெண்டு மாதங்கள், விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு தெளிவுபடுத்திக்கலாம். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நேரில் வந்துட்டு கன்றுகள் மாற்றுவது மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. எப்போ உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ நேரில் வர்றதுக்கு அந்த டைம் நீங்கள் நேரில் போய் உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகள் கன்றுகளில் உங்களுக்கு இருக்கிற சந்தேகம் எல்லாம் தெளிவு பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கான வயது ஒரு ஆறு டு ஏழு மாதங்கள் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. காது உள்மடல் கருப்பு, காம்புகள் நாளும் கருப்பு, மேல் நாக்கு கருப்புங்க. காராம்பசு கன்று, கிடாரி கன்று. நெத்தியில் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு பொட்டு வச்ச மாதிரி ஒரு வெள்ளை பொட்டு, ஒரு வெள்ளை இருக்குதுங்க. அது வந்து நெத்தி சுட்டின்னு சொல்லலாம். இந்த காராம்பசு கிடாரி கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாயிரம் ரூபாய்ங்க. ஆறு மாதம்தான் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது. வேறு எந்த இடத்துலையும் மறை இல்லைங்க. நெத்தியில் மட்டும் பொட்டு வச்ச மாதிரி ஒரு வெள்ளை இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை பன்னிரெண்டாயிரம் ரூபாய்ங்க. பத்து கன்றுகள் காராம்பசு பிறக்குது அப்படின்னா எட்டு வரைக்கும் மறை விழுகுதுங்க. ஒரு ரெண்டில் மட்டும்தான் மறை இல்லாமல் இருக்குது. விலை குறைவாக காராம்பசு கன்று வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். இந்த ஒரு மறை இருக்கிறனால இதனுடைய பாலில் மருத்துவ குணம் குறையுமான்னா கண்டிப்பாக குறையாதுங்க. அதனால் தெளிவான கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கலாம். லோ பட்ஜெட்டு ஜாயிண்ட் வாடகையோடு பண்ணி கொடுக்குறோங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயில காளை கன்றுங்க. பன்னெண்டு மாதம் ஆகுதுங்க. இனவிருத்தி, அதாவது பூச்சிக்காலைக்கு ஏற்ற தரமான கன்று. ரேஸுக்கு, உழவுக்கு, எல்லா பயன்பாட்டுக்கும் இந்த கண்ணை எதுக்கு வேணாலும் நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். மூக்கு குத்தி இருக்குதுங்க. நல்ல கூர்வாரான கன்று, நல்ல முக அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்பு, நாலு கால் கருப்பு, வால் இறக்கம். நாளை காளையானாலும் நல்ல பேர் சொல்கிற மாதிரி தெளிவான ஒரு மயில காளையாக, பெருங்கூட்டு காளையாக வந்து சேரும். இதனுடைய விற்பனை விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. தரமான காங்கேயம் மயிலை காளை வேணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். நல்ல குணம், நல்ல முக அமைப்பு, நல்ல கொம்பு தலை, எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. நல்ல சூட்டிப்பான கண்ணாகவும் இருக்குது. வால் இறக்கம் இருக்குதுங்க, தொப்புள் இறக்கம் இல்லை. நல்ல ஸ்பீடான கன்று, புறவு ஏத்தம் இருக்குதுங்க. என்ன பயன்பாடு இருந்தாலும் அந்த பயன்பாட்டுக்கு ஏற்றவாறு நீங்கள் கண்ணை தயார் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு பயங்கர சூட்டிப்பு. விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு புக் பண்ணிக்கலாம். எங்கள் சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ குறித்த நேரத்தில் உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.